திடீர்னு ஒரு நாள் உங்கள் வாட்ஸ்அப் வேலை செய்யாமல் போயிடுது. உங்களால் உங்கள் வாட்ஸ்அப்பை யூஸ் பண்ண முடியல. ஆனால் உங்கள் வாட்ஸ்அப்லேருந்து உங்கள் கான்டாக்ட்ஸ் எல்லாத்துக்கும் மெசேஜாக போய்கிட்டு இருக்கு, எனக்கு உதவி வேணும், உடனடியாக எனக்கு 15,000 ரூபாய் பணம் அனுப்புங்கன்னு மெசேஜ் போயிட்டுருக்கு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாம் பதறி போய் என்னடா அது திடீர்னு கேட்காதவர் இப்படி கேட்குறாருன்னு சொல்லி அவங்களும் பணத்தை அனுப்பிட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஃபோன் மேலே ஃபோன் வருது உங்களுக்கு, உனக்கு இப்போ தான் பணம் அனுப்புனா வந்துதான்னு. என்ன நடந்திருக்குன்னா உங்கள் வாட்ஸ்அப் ஹேக் ஆகியிருக்கு. இதுதான் இப்போ ட்ரெண்டிங் ஸ்கேம். அடுத்த டார்கெட்டாக நீங்கள் கூட இருக்கலாம். இந்த மோசடி எப்படி நடக்குது, அதில் நான் எப்படி சிக்கினேன், நீங்கள் எப்படி இதில் சிக்காமல் இருக்கலாம் அப்படிங்கிறத பற்றி விரிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் poongaatru YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதில் நான் எப்படி சிக்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ரோக்ராமுக்காக ஒரு மருத்துவமனைக்கு போயிருந்தேன். அந்த மருத்துவமனையில் ஒரு டிபார்ட்மெண்ட்டில் என்னோட நண்பர் அங்கே இதுக்கு முன்னால் ஒர்க் பண்ணியிருந்தார். ஸோ அவருக்கு ஞாபகமாக இருக்கட்டுமேனு ஒரு ஃபோட்டோ எடுத்து அவரோட டிபார்ட்மெண்ட்டை ஃபோட்டோ எடுத்து அவருக்கு அனுப்புனேன். அனுப்புன அடுத்த நொடி அவர்கிட்ட இருந்து எனக்கு ஒரு மெசேஜ், தவறுதலாக ஒரு 6 டிஜிட் ஓடிபியை உங்களுக்கு நான் அனுப்பிட்டேன், அதை எனக்கு அனுப்பி கொடுங்க. அடடா, நண்பர் வந்து என்னமோ ஒரு பதற்றத்தில் முக்கியமான ஓடிபியை நமக்கு அனுப்பிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு நான் இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு எஸ்எம்எஸ்க்கு போனால் அங்கே வந்து ஒரு ஓடிபி இருந்தது. அந்த எஸ்எம்எஸ்ஸை காப்பி பண்ணி அவரோட வாட்ஸ்அப்புக்கு பேஸ்ட் பண்ணி அனுப்புனாங்க. அவ்வளோதான். அடுத்த செகண்ட் நான் என்னோட வாட்ஸ்அப்லேருந்து வெளியே வந்துட்டேன். நான் உடனே பதறி போய் என்ன ஆச்சு, வாட்ஸ்அப்லேருந்து வெளியில் வந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அதை ரீஇன்ஸ்டால் பண்ணுறதுக்காக ஸ்டெப் எடுக்கும்போது ஓடிபி அப்படின்னு வருது. ஆனால் அந்த ஓடிபி எனக்கு வர மாட்டேங்குது. திரும்பியும் பண்ணும்போது நீங்கள் நிறைய தடவை நீங்கள் ஓடிபி ட்ரை பண்ணிட்டீங்க, 10 மணி நேரத்துக்கு அப்புறம் தான் உங்களால் இதை ஆக்சஸ் பண்ண முடியும்னு வாட்ஸ்அப்லேருந்து மெசேஜ் வந்துருச்சு. என்னடா இது அப்படின்னு. இப்போ இன்னைக்கு வாட்ஸ்அப் இல்லைன்னா நமக்கு வந்து என்னமோ நம்ம நெருங்கிய ரொம்ப தெரிஞ்ச யாரோ நம்மளை விட்டு போயிட்டாங்கன்ற அளவுக்கு ஒரு பிரிவு துன்பம் வருது. சரி பார்த்துக்கலாம், இதுவும் கடந்து போகும் நான் இருந்துகிட்டு இருக்கும்போது நண்பர்கள்கிட்ட இருந்து எனக்கு கால்ஸ் வர ஆரம்பிச்சது. அது எந்த மாதிரி நண்பர்கள்னா அவங்க அதிகமாக நம்மகிட்ட தொடர்பில் பேசாதவங்க. இப்போதான் எல்லாம் வாட்ஸ்அப் தானே, நம்ம ஃபோன்லேயே பேசிக்கிறதுல. அப்படிப்பட்ட நண்பர்கள்லாம் என்னை கூப்பிட்டு என்ன ஆச்சு என்ன ஆச்சு, நீ அமௌண்ட் கேட்டிருந்தேன், நான் இப்போ உனக்கு 15,000 ரூபாய் போட்டிருந்தேன் அப்படின்னு. எனக்கு ஷாக் ஆயிருச்சு. இத்தனை பேர் வந்து அதுக்குள்ளேயே ஒரு 3-4 பேர் வந்து அமௌண்ட்டை போட்டுட்டாங்க. இவ்வளோ பேர் நம்மளை நம்புறாங்களே அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுறதா, இல்லை இவங்க நம்மளால பணத்தை இழந்துட்டாங்களா அப்படின்னு அப்படியே திகைச்சு போயிட்டேன். அப்போதான் எனக்கு தெரிஞ்சது என்னுடைய வாட்ஸ்அப் அக்கவுண்ட் ஹேக் செய்யப்பட்டு விட்டது. இந்த ஹேக்கர்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ஓடிபியை அனுப்புகிறோம் இல்லைங்களா, அந்த கேப்பில் வந்து அவங்க நம்ம அக்கௌண்ட்டுக்குள்ளே போயிடுறாங்க. நம்ம அந்த எஸ்எம்எஸ்ல இருந்து எஸ்எம்எஸ்ல வந்த ஓடிபியை எடுத்து நம்மகிட்ட யார் ஓடிபியை கேட்டாங்களோ அவங்களுக்கு அனுப்பும்போது, இதில் விஷயம் என்னென்னா, எந்த ஃப்ரெண்டுக்கிட்ட இருந்து எனக்கு வாட்ஸ்அப் வந்ததோ அவரோட வாட்ஸ்அப் ஏற்கனவே ஹேக் ஆகிருக்கு.
அவங்களும் நம்ம ஹேக் ஆகிட்டோம், நம்ம வாட்ஸ்அப்பை யூஸ் பண்ணவே முடியலன்றதை யாருக்கிட்டையும் சொல்கிறதுக்கு வழி இல்லாமல் அவங்களும் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு எல்லா தகவலையும் நம்ம வாட்ஸ்அப்பில் தான் பரிமாறிட்டு இருக்கோம். அந்த வாட்ஸ்அப்பே கையை விட்டு போயிருச்சுன்னா எப்படி மெசேஜ் பாஸ் பண்ணுறது? இன்னைக்கு எல்லாரும் 1000, 2000, 3000 கான்டாக்ட்ஸை நம்ம வாட்ஸ்அப்புக்குள்ளே ஏற்றி வச்சுருக்கோம். ஸோ அவங்க நமக்கு தெரிவிக்கிறதுக்கு வழியே இல்லாமல் போயிருச்சு. ஸோ இவங்க வாட்ஸ்அப் மூலமாக நம்மளுடைய வாட்ஸ்அப்பையும் டேக் ஓவர் பண்ணிட்டாங்க. உடனே இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக யாரெல்லாம் நம்ம லாஸ்ட்டாக தொடர்பில் இருந்தோமோ இல்லை யாரெல்லாம் அதுக்கப்புறம் மெசேஜ் அனுப்புகிறாங்களோ அவங்களுக்கு எல்லாமே அவங்க உடனே can you help me அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் ஷார்ட்டாக. அதை பார்க்குறவங்க என்ன பண்ணுவாங்க, என்னடா இது நல்லா தானே இருந்துக்கிட்டு இருந்தா திடீர்னு I need help அப்படின்னு கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லி பதில் போடுறாங்க இல்லைங்களா, அவங்கக்கிட்ட இவங்க சேட்டிங்கை போட ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி டிப்பிக்கலாக என்ன கேட்குறாங்கன்னா, எனக்கு ஒரு 15,000 ரூபாய் வேணும், நாளைக்கு சாயந்தரம் நான் கொடுத்துட்றேன். எந்த அளவுக்கு ஸ்மார்ட்டாக இருக்காங்கன்னு பாருங்களேன். ஒரு கொடுக்கக்கூடிய தொகையை இவங்க கேட்குறாங்க. 15,000 10,000னா நிறைய பேர் இது பண்ண என்ன ஆயிருக்குன்னா, சரின்னு சொல்லி உடனே நான் உனக்கு ஜிபே பண்ணுறேன் அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இல்லை என்னோட ஜிபே ஒர்க் ஆகலை, நான் ஒரு நம்பரை அனுப்புகிறேன், அந்த ஜிபேக்கு அனுப்புங்கன்னு. அந்த ஜிபே பார்த்தீங்கன்னா மணிஷ் அப்படின்னு சொல்லி நார்த் இந்தியன் நேமாக தான் இருக்குது. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்களோட பதற்றத்தில் அதை கூட கவனிக்காமல் அந்த ஜிபேக்கு அனுப்புகிறாங்க. உங்கள் பணம் உடனே சுலபமாக வந்ததை பார்த்தோன்னா அவங்க அதோட விடுறதில்லை. அவங்க என்ன பண்ணுறாங்க, எனக்கு இன்னும் ஒரு 10,000 வேணும் அனுப்ப முடியுமான்னு. இந்த மாதிரி என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து 3 தடவை வாங்கியிருக்காங்க. அவரும் திரும்ப திரும்ப 3 தடவை அனுப்பியிருக்காரு. அனுப்பிட்டு எங்கிட்ட அவர் கூப்பிட்டு பேசுகிறாரு. நான் சொன்னேன், சார் என்ன நீங்கள் ஒரு வார்த்தை கேட்க வேண்டாமா, நான் முதலாவது இந்த இப்படி பணமே கேட்க மாட்டேன். அதான் சொல்றாரு, நீங்கள் பணமே கேட்க மாட்டீங்க, நீங்கள் கேட்காதவர் கேட்டிருக்கீங்கன்னா உண்மையாலுமே ஏதோ பிரச்சனை இருக்குன்னு சொல்லி நான் முதல்ல பணத்தை போட்டுட்டு அப்புறமா அவங்கள கூப்பிட்றேன்னு. நல்ல வேலையா ஒரு 3 பேர் தான் இந்த மாதிரி பணத்தை இழந்தார்கள். இப்போ எனக்கு அந்த பதட்டம் எனக்கு வந்துருச்சு. ஐயோ எத்தனை பேர்த்த இவங்க கான்டாக்ட் பண்ண போறாங்க, நம்ம மேல அன்பு கொண்டவர்கள் எல்லாருமே பணத்தை இழக்கிற மாதிரி ஆகுமே அப்படின்னு சொல்லி இப்போ இது ஏதாவது பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு உடனே ஆன்லைன்லாம் போய் சர்ச் பண்ணோம்னா 1930க்கு ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு வந்தது. ஸோ 1930க்கு ஃபோன் பண்ணோம்னா ஆரம்பத்தில் வந்து ஆட்டோமேட்டட் மெசேஜஸ் வருது. அதுக்கப்புறம் ஒருத்தங்க வந்து பேசினாங்க, சரி உங்கள் கம்ப்ளைண்ட் நாங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ஒரு கால் உள்ளே வருது. நான் வந்து அட்வொகேட் சோ அண்ட் சோ பேசுகிறேன், இந்த சைபர் கிரைம் லீகல் விங்கிலிருந்து பேசுகிறேன், நீங்கள் ஆஃபீஸ் வாங்கன்றாரு. அது நம்ப முடியாத மாதிரியே இருக்குது. ஏற்கனவே நம்ம ஒரு ஸ்கேமில் மாட்டிட்டு பிரச்சனைக்குள்ள சுழலில் சிக்கிட்டு இருக்கோம்.
யாரோ ஒரு மனிதர் வந்து எங்கள் ஆஃபீஸுக்கு வாங்கன்னு சொல்கிறத நம்ப முடியாமல் இருக்குது. அடுத்ததா சரி, இதுக்கு எல்லாமே சைபர் கிரைம் போர்ட்டல் நமக்கு தான் வந்து இப்போல்லாம் யாருக்கு ஃபோன் பண்ணாலும் உங்களுக்கு தெரியாத நம்பர்லேருந்து கால், வீடியோ கால் வந்ததுன்னா நீங்கள் உடனே சைபர் கிரைமுக்கு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுங்கன்னு வாய்ஸ் மெசேஜ் வந்துக்கிட்டே இருக்கு இல்லைங்களா? உடனே சைபர் கிரைம் போர்ட்டலுக்கு போய் அங்கே பார்த்தோம்னா கிளியராக அவங்க எல்லா டீட்டெயில்ஸும் கேட்குறாங்க. நேம், ஏஜ், லொக்கேஷன், நம்மளோட ஆதார் எண் எல்லாமே கேட்டு அவங்கக்கிட்ட இருந்து வந்த இதோட ஸ்க்ரீன்ஷாட் இதெல்லாம் கேட்டு உடனே அதை வந்து ப்ரிவியூ மாதிரி பார்த்து ஒரு சம்மரி மாதிரி நமக்கு ஒரு ரெசீட்டையும் அனுப்பிடுறாங்க. அதோட அது நின்றுது. அதுக்கப்புறம் அது அடுத்த கட்டத்துக்கு நகரவே இல்லை. ஸோ அடுத்ததாக என்னோட சிம்மு பார்த்தீங்கன்னா ஏர்டெல் சிம். ஏர்டெல்லில் கேட்டால் அவங்க தெளிவாக என்ன சொல்கிறாங்கன்னா, சார் இது வந்து வாட்ஸ்அப்போட ப்ராப்ளம், வாட்ஸ்அப்பை தான் அவங்க ஹேக் பண்ணியிருக்கிறாங்க, ஏர்டெல்லை ஹேக் பண்ணல, எங்களால் எதுவுமே பண்ண முடியாது. சரி, இதுக்கு முழு காரணம் வாட்ஸ்அப் தானே அப்படின்னு சொல்லி வாட்ஸ்அப் சப்போர்ட்டுக்கு நம்ம போட்டோம்னா அவங்களோட போர்ட்டலில் போகும்போதே 2 பில்லியன் யூசர்ஸ்னு வருது. 2 பில்லியன் யூசர்ஸை வச்சுக்கிட்டு இருக்கவங்க நம்ம அனுப்புகிற கம்ப்ளைண்ட்ஸை எப்படி எடுத்து என்ன பண்ணுவாங்கன்னு அங்கேயே நமக்கு நம்பிக்கை போயிடுது. இருந்தாலும் மனம் தளராமல் அவங்களோட இதில் நம்ம கம்ப்ளைண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ணோம்னா கம்ப்ளைண்ட் போயிருச்சு, அது எங்களுக்கு வந்து சேர்ந்துருதுன்னு ஒரு ஆட்டோமேட்டிக்காக வரக்கூடிய ரிப்ளை கூட வரலை. ஸோ இதிலிருந்து என்ன தெரிஞ்சிருச்சுன்னா, இதில் இருந்து நீங்களே தான் மீண்டு வரணும். உங்களுக்கு வந்து சுற்றி இருக்கிற அமைப்புகள்லேருந்து வாட்ஸ்அப்பில் இருந்தும் எந்த சப்போர்ட்டும் வராது, சைபர் கிரைம் செல்லில் இருந்தும் எந்த ஹெல்ப்பும் வராதுன்னு. ஸோ இப்படி ஆயிருச்சு. இப்படி ஒரு அபாயகரமான சுச்சுவேஷன் இருக்கும். நம்ம கான்டாக்ட்ஸ் எல்லாத்துக்கிட்டையும் அவன் கம்யூனிகேட் பண்ணிகிட்டே இருக்கான். இது எப்படியாவது தெரியப்படுத்தணும் அப்படின்றதுக்காக உடனே நான் என்ன பண்ணேன், ஃபேஸ்புக்கில் என்னோட ஸ்டேட்டஸ் வச்சேன், என்னோட வாட்ஸ்அப் ஹேக் செய்யப்பட்டு விட்டது, அதனால எங்கிட்ட இருந்து பணம் கேட்டு வந்தால் அதை வந்து நீங்கள் மைண்ட் பண்ணாதீங்க அப்படின்னு. ஆனால் அதை பார்த்தவங்க ரொம்ப கம்மி. சரி, அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம நிறைய குரூப்ஸில் இருக்கிறோம் இல்லையா, அந்த குரூப்பில் உள்ள நண்பர்கள்ட்ட சொல்லி இந்த குரூப்பில் வந்து நீங்கள் மெசேஜை போடுங்க, இவரோட வாட்ஸ்அப் வந்து ஹேக் ஆயிருச்சு, அதுலேருந்து மெசேஜ் வந்ததுன்னா நீங்கள் வந்து அதை ரெஸ்பாண்ட் பண்ணாதீங்க, ரொம்ப முக்கியமாக ஓடிபி கேட்டு மெசேஜ் வந்தால் அதை தொற்றாதீங்க அப்படின்னு. கேட்கறதுக்கே எவ்வளவு திகிலாக இருக்குது பார்த்தீங்களா? அதாவது இன்னைக்கு ஒரு 2 நாள் ஆயிடுச்சுங்க. உண்மையை சொல்லணும்னா 2 நாளும் தூக்கம் இல்லாமல் நரக வேதனை. ஏன் அப்படின்னா, நம்மளை ரொம்ப நம்புறவங்க, நம்ம மேலே அன்பு செலுத்துறவங்க, அவங்க பணத்தை இழந்துட்டு இருக்காங்க. கொஞ்சம் நஞ்சம் இல்லை, 10,000 15,000, சில சமயங்களில் 20,000 25,000 ரூபாய். அடுத்தது நம்மகிட்ட தொடர்பு கொண்டு இன்னொரு இதில் வந்து நமக்கு ஒரு ஆங்ஸைட்டி என்னன்னா, நம்மளை கூப்பிட்டு பேசி இந்த அமௌண்ட் உங்களுக்கு அனுப்பியிருக்கேன்னு சொன்னவங்க இவங்கெல்லாம், சொல்லாதவங்க எத்தனை பேர் இருப்பாங்க, எவ்வளோ பேர் நம்மகிட்ட பேசாமே சரி போட்டுருவோம் அப்புறம் அவராக கொடுப்பாருன்னு நினச்சி போட்டிருப்பாங்களோன்னு அந்த ஒரு மன உளைச்சல் வேற. ஸோ இதுல எல்லாம் நீங்கள் சிக்காம இந்த பாதிப்புகளுக்கு நீங்கள் உள்ளாகாமல் இருக்கணும்னா என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். முதலாவதாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட இருந்து ஏதாவது ஒரு மெசேஜ் ஓடிபி அப்படின்னு கேட்டு, இல்லை நான் ஒரு ஆபத்தில் இருக்கேன் அப்படின்னாங்கன்னா நீங்கள் உடனே அவங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசுங்க. இதில் ஒரு டெக்னிக்கலான ஒரு விஷயம் என்னென்னா, WhatsApp வேற, ஃபோன் கால் வேற. நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா ஃபோன் WhatsApp ரெண்டும் சேம் அப்படின்னு. இல்லை, உங்களுக்கு ஃபோன் வந்து ஏர்டெல்லேருந்தோ BSNL, Jio அதுலேருந்து வந்திருக்கும், அது தொடர்ந்து இயங்கிட்டு இருக்கும். இப்போ ஹேக்கர்ஸ் ஹேக் பண்ணது வந்து அந்த WhatsApp-ஐ தான். அதனால இப்படி ஒரு எமர்ஜென்சி கால் வந்ததுன்னா உடனே ஃபோன் பண்ணி என்ன ஆச்சுன்னு கேளுங்க. அதைத்தான் நிறைய பேர் பண்ணாங்க, சிலர் தான் அப்படி பண்ணாமல் விட்டுட்டாங்க. அதே சமயத்தில் அந்த ஓடிபி அப்படின்றது டச் பண்ணவே டச் பண்ணாதீங்க. அது இன்னொருத்தரோட ஓடிபி, அவங்க பார்த்துக்குவாங்க. நம்ம ஒரு பதற்றத்தில் அவங்களுக்கு உதவி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி இறங்கி பெரிய சிக்கலில் போய் மாட்டிக்கிறோம். ஸோ அந்த ஓடிபியை டச் பண்ணவே டச் பண்ணாதீங்க. எவ்வளவு ஜாக்கிரதையாக இருந்தும் ஒரு ஸ்மால் கேப்பில் அஜாக்கிரதையினால உங்கள் WhatsApp-ஐ நீங்கள் இழந்து விட்டீர்கள் அப்படின்னா நீங்கள் பண்ண வேண்டியதில் அதுதான். முதல்ல பதட்டப்படாதீங்க. பதட்டப்படாமல் செஞ்சோம்னா சரி. நான் பதட்டப்பட்டு தான் மேலும் மேலும் சிக்கலில் மாட்டினேன். முதல் வேலையை என்ன பண்ணணும்னா உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு, ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருமே தெரியப்படுத்துங்க. நம்ம எல்லாரும் குரூப்ஸில் இருக்கிறோம், நிறைய குரூப்ஸில் இருக்கோம். அந்த குரூப்ஸ்ல எல்லாம் உள்ள அட்மின்ட்ட சொல்லி முதல் வேலை என்ன பண்ணணும், நீங்கள் ஒரு அட்மினாக இருந்தால் அவங்க உங்களை முதல்ல ரிமூவ் பண்ணிடணும். ஏன்னா ஹேக்கர்ஸுக்கு உங்கள் அட்மின் ஆக்சஸ் இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு குரூப்பில் இருக்கீங்க, உங்கள் ஃபேமிலி குரூப்பில் நீங்கள் ஒரு அட்மின் அப்படின்னா இன்னொரு அட்மின் முதல் வேலையாக உங்களை ரிமூவ் பண்ணிடணும். அப்படின்னா ஹேக்கர்ஸ் வந்து அதை பார்க்க முடியாது. அப்புறம் அந்த மெசேஜை போடணும். ஸோ ஒன் ஸோ நம்ம நண்பர், நமது ஃபேமிலி மெம்பர் வந்து WhatsApp, அவரோட WhatsApp ஹேக் ஆயிருச்சு, அதனால அவர்கிட்ட இருந்து வர்ற மெசேஜை பார்த்து அதுக்கு ரியாக்ட் பண்ண வேண்டாம் அப்படின்றத அவங்க சொல்லிடணும். அப்புறம் நான் சொன்னபடி ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரியான அக்கௌண்ட்ஸில் இருந்தீங்கன்னா அதுலேயும் நீங்கள் உங்களோட ஸ்டோரி, உங்கள் ஸ்டேட்டஸில் நீங்கள் வச்சிடலாம், என்னுடைய WhatsApp ஹேக் செய்யப்பட்டு விட்டது, அதுலேருந்து வர்ற எந்த ஒரு மெசேஜுக்கும் நீங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ண வேண்டாம்னு. அடுத்ததை நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்கள் ஃபோனில் இருந்து நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்க WhatsApp அந்த ஆப்பை வந்து அன்இன்ஸ்டால் பண்ணிடணும். அன்இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ப்ளே ஸ்டோரில் போயிட்டு திருப்பி இன்ஸ்டால் பண்ணுறீங்க. ஸோ இப்போ வந்து புதுசாக இன்ஸ்டால் பண்ண மாதிரி வரும். அப்படி இன்ஸ்டால் பண்ணும்போது ஓடிபி கேட்கும். அங்கே தான் பிரச்சனையே இருக்குது. WhatsApp என்ன பண்ணுன்னா நீங்கள் 2-3 தடவை தொடர்ந்து ட்ரை பண்ணணும்னா உங்களை வந்து WhatsApp டெம்பரவரியாக பிளாக் பண்ணிடும். பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன மெசேஜ் வரும்னா 4 மணி நேரத்துக்கு அப்புறம் ட்ரை பண்ணுங்கள், நீங்கள் நிறைய அட்டம்ப்ட் பண்ணிட்டீங்க, 4 மணி நேரம் 8 மணி நேரம்னு வரும். எனக்கு 10 மணி நேரம் அப்படின்னு வந்தது. இந்த சமயத்தில் தான் நான் நிறைய ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்கும்போது இதே மாதிரி ஒருத்தருக்கு ஆகியிருந்தது. அவர் என்ன சொன்னார்னா, அந்த கரெக்டாக 10 மணி நேரத்தில் திரும்பியும் வந்து உங்களுக்கு அந்த ஓடிபி போடுறதுக்கான ஆப்ஷன் வந்து ஓப்பன் ஆகும். அதனால நீங்கள் கரெக்டாக ரிமெம்பர் பண்ணிவிட்டு ஒரு அலாரம் ரிமைண்டர்லாம் செட் பண்ணி வச்சுட்டு கரெக்டாக அந்த 10 மணி நேரத்துக்கு ஒரு 5 மினிட்ஸ் முன்னாடியே நீங்கள் ட்ரை பண்ணுங்க. அப்போ உங்களுக்கு ஓடிபி கொடுக்குற ஆப்ஷன், ஓடிபியை இந்த நம்பருக்கு அனுப்பட்டுமா அப்படின்னு வரும். அப்போ நீங்கள் நம்பருக்கு அனுப்புங்கன்னு சொல்லாமல் வாய்ஸ் காலில் ஓடிபி வேணும்னு சொல்லுங்கள். ஏன்னா வாய்ஸ் கால் உங்களுக்கு தான் வரும்.
ஓடிபியை எஸ்எம்எஸ்ல அனுப்புனா ஹேக்கர்ஸுக்கு போயிடும். ஸோ வாய்ஸ் காலில் வர ஓடிபியை நீங்கள் இன்புட் பண்ணீங்கன்னா அந்த வாட்ஸ்அப்பை நீங்கள் ரீகெயின் பண்ணிக்கலாம், ஹேக்கர்ஸுக்கிட்ட இருந்து அது வெளியே வந்துடும். நீங்கள் உங்கள் வாட்ஸ்அப் உங்களுக்கு திரும்பி கிடைச்ச உடனே நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் எந்தெந்த டிவைசஸில் வந்து இந்த வாட்ஸ்அப் லாகின் ஆகிருக்கோ, சிஸ்டமில் இல்லை வேறு டேப்ல இந்த மாதிரிலாம் லாகின் பண்ணி வச்சுருப்பாங்க, அதையெல்லாம் முதற்கட்டமாக லாக் அவுட் பண்ணிடணும். ஒருவேளை இப்போ வரைக்கும் நீங்கள் இந்த ஸ்கேமில் மாட்டலை, இதுக்கப்புறம் மாட்டுறதுக்கு எல்லா வாய்ப்பும் இருக்குது. அதில் இருந்து நீங்கள் உங்களையே பாதுகாத்துக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னு நான் இப்போ சொல்கிறேன். இந்த ஸ்கேமில் நீங்கள் சிக்கி சின்னாபின்னமாகாமல் இருக்கணும்னா முதல்ல உடனடியாக உங்கள் வாட்ஸ்அப்புக்கு 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் இன்ஸ்டால் பண்ணிடுங்க. ஒன்று, உங்களோட இமெயில் ஐடியை கொடுத்து வச்சிருங்க. ஸோ அதில் அந்த ஓடிபி வந்து இமெயிலுக்கு வர்ற மாதிரி. அடுத்ததாக உங்கள் வாட்ஸ்அப்புக்கு ஒரு பின் செட் பண்ணிடுங்க. அந்த பின் போட்டால் தான் உங்களால் வாட்ஸ்அப்பையே உங்களாலே ஆக்சஸ் பண்ண முடியும். அந்த சீக்ரெட் பின் உங்ககிட்ட தான் இருக்கும். இது இருந்ததுன்னா ஹேக்கர்ஸால் உங்கள் வாட்ஸ்அப்பை ஹேக் பண்ண முடியாது. அன்ஃபார்ச்சுனேட்லி இன்னைக்கு நிறைய பேர்த்துக்கு இதை பண்ணி வைக்கணும்னே தெரியல. நான் வந்து வாட்ஸ்அப்பை தோராயமாக ஒரு 10 வருஷமாக யூஸ் பண்ணிட்டு இருக்கேங்க. வாட்ஸ்அப் இப்படி என் கையை விட்டு போகும், அது மட்டும் இல்லாமல் என்னோட வாட்ஸ்அப்பை வேற யாராவது ஃபுல் ஃப்ளெஜாக பயன்படுத்துவாங்க, அப்படி ஒரு வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கவே இல்லை. End to end encrypted security அப்படின்லாம் மெசேஜை பார்த்துட்டு ரொம்ப கெத்தாக இருந்தோம், வாட்ஸ்அப்புக்கு ஒன்றுமே ஆகாதுன்னு. ஆனால் இப்படி ஒரு ஆபத்து காத்துக்கிட்டு இருக்கு. அதனால ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. ரொம்ப முக்கியமாக கவர்மெண்ட் இதில் வந்து அரசாங்கம் இதில் முழு கவனத்தை செலுத்தணுங்க. இது என்னமோ ஹேக்கிங், ஹேக் பண்ணிட்டாங்க, சைபர் கிரைம் அப்படின்னு ஃபேன்சியாக பேசிட்டு விட்டுட்டே இருக்காங்க. நான் அந்த கிரைம் ரிப்போர்ட்டிங் போர்ட்டில் போட்டதுக்கு இப்போ வரைக்கும் எந்த ரெஸ்பான்ஸும் வரலை. வாட்ஸ்அப் சப்போர்ட்டுக்கு போட்டது அப்படியே வந்து கடலில் போட்ட கல் மாதிரி கிடக்குது. நம்மளா என்னென்னமோ ட்ரை பண்ணி அப்புறம் நிறைய ஃப்ரெண்ட்ஸ்கிட்டெல்லாம் சொல்லி என்னோட வாட்ஸ்அப்பை பிளாக் பண்ணுங்கன்னு சொல்லி இந்த மாதிரி எல்லாம் ட்ரீட்மெண்ட் பண்ணி தான் ஓரளவுக்கு அதுலேருந்து மீண்டு வந்திருக்கோம். ஆனால் இப்போ வரைக்குமே என்ன ஹேக் ஆன அந்த வாட்ஸ்அப் எனக்கு திருப்பி மீண்டு வரவில்லை. ஸோ இது வந்து தொடர்ச்சியாக நடக்கும். இதுக்கு நடுவில் 1-2 பேர் எனக்கு தெரிஞ்சு எனக்கு அந்த ஓடிபி அனுப்ப போய் அவங்க வாட்ஸ்அப்பும் ஹேக் ஆகியிருக்கு. நான் எப்படி என்னோட ஃப்ரெண்டுகிட்ட இருந்து வந்த ஓடிபி மெசேஜால் நான் என்னோட வாட்ஸ்அப் ஹேக் ஆச்சோ, அதே மாதிரி என்கிட்ட இருந்து எனக்கு தெரிஞ்சு 2 பேருக்கு ஹேக் ஆச்சு. ஆனால் எனக்கு தெரிஞ்சு எவ்வளோ பேர் வந்து வாட்ஸ்அப்பே போய் மெசேஜ் கூட சொல்ல முடியாமல் இருக்காங்களோ தெரியல. இது ஒரு பெரிய பூதாகரமான ஒரு விஷயமா கிளம்பிட்டு இருக்கு. அதனால நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. யார் எந்த ஃப்ரெண்டுகிட்ட இருந்து ஓடிபி அப்படின்னு வந்தால் அதை கிளிக் பண்ணிடாதீங்க. அதே மாதிரி பணம் வேணும் அப்படின்னு வந்தால் அவருக்கு ஃபோன் பண்ணி பேசுங்க, சேஃபாக இருங்க. இதனால் பாதிக்கப்பட்டு 2 நாளாக மன உளைச்சலுக்கு உள்ளானதுக்கு அப்புறம் என்னோட ஒரே ஒரு வேண்டுகோள், ஆசை என்ன அப்படின்னா, எல்லாத்துக்குமே இந்த தகவல் தெரியணும். அவங்க வந்து தங்களை தாங்களே இதிலிருந்து பாதுகாத்துக்கணும். அதனால இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்டலாம் ஷேர் பண்ணுங்க. நீங்கள் சரியான ஸ்டெப்ஸ் எடுத்து இந்த வாட்ஸ்அப் ஸ்கேம்ல இருந்து நம்மை நாமே பாதுகாத்து கொள்வோம்.
மக்கள் நலனுக்காக தொடர்ந்து செயல்பட்டு வரும் poongaatru YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களது ஆதரவை எங்களுக்கு தாருங்கள். poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.